நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்முடைய இந்த சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, போலீசார் வந்து சிவில் சார்ந்த பிரச்சனைகளை வந்து தலையீடு செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் முதற்கொண்டு உயர்நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்பின் வாயிலாக வந்து வலியுறுத்தல் செய்யப்பட்டாலும் போலீசார் வந்து அதனை கடைபிடிக்காமல் அதனை மீறியும் வந்து சிவில் பிரச்சனைகளை வந்து தலையீடு செய்யப்பட்டு அதில் வந்து கட்ட பஞ்சாயத்து வந்து செய்து வருகிறாங்க. அதனை முழுவதுமாக வந்து தடுத்து நிறுத்துவதற்காக தான் இந்த தீர்ப்பே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தீர்ப்பு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் கிளை நீதியரசர் வந்து புகழேந்தி அவர்கள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் இது வந்து. இப்போ இந்த தீர்ப்பில் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, தெளிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோன்னா, எந்த புகார்களுக்கு இப்போ சிவில் சார்ந்த புகார்கள் வரும்போது அந்த புகார்கள் மீது எவ்வாறு வந்து விசாரணை முறையை வந்து கடைபிடிக்க வேண்டும், எந்த நிலையில வந்து எதிரிகளுக்கு வந்து சம்மன் வந்து அனுப்ப வேண்டும், ப்ரிலிமினரி என்கொயரி, சிஎஸ்ஆர் இந்த விஷயங்கள்லாம் வந்து வைத்துக்கொண்டு எதிரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்பக்கூடாது, அதனையும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்போ இந்த சிஎஸ்ஆர் ப்ரிலிமினரி என்கொயரி, அதாவது எஃப்ஐஆர் போடாமலே எதிரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்புவாங்க. அந்த சம்மன் எப்படி அனுப்புகிறாங்கன்னா, கரண்ட் பேப்பர் என்கொயரி என்ற ஒரு கான்செப்டை வைத்து தான் போலீஸார் வந்து இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பு வரைக்கும் வந்து செயல்பட்டுட்டு வந்தாங்க. அந்த கரண்ட் பேப்பர் என்கொயரி என்ற விஷயம் வந்து சட்டத்தில் எந்த இடத்துலையுமே வந்து சொல்லப்படாததுனால அந்த கரண்ட் பேப்பர் என்கொயரி என்ற ஒரு விஷயத்தை வந்து போலீஸார் வந்து கடைபிடிக்கப்பட்டதே வந்து முற்றிலும் தவறு என்று இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு சிவில் சார்ந்த பிரச்சனைகள் அதில் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுது அப்படின்னா அது வந்து ப்ரிலிமினரி என்கொயரி வந்து செய்யணும், அதை வந்து எத்தனை நாட்குள்ள வந்து செய்யணும் அப்படின்றதையும் வந்து இந்த தீர்ப்பில் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்போ புதுசாக வந்த இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீத சட்டத்தில் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்புறம் பிரிவு தொண்ணூற்றி நாலு இதன் வாயிலாக வந்து சம்மன் வந்து அனுப்பப்படுறாங்க. இந்த இரண்டு பிரிவுகளையும் வந்து போலீசார் வந்து எப்பொழுது வந்து பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி இந்த தீர்ப்பில் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. முக்கியமாக வந்து சிவில் டிஸ்பியூட், அதாவது கம்ப்ளைண்ட் வந்து சிவில் நேச்சுராக இருக்குது. சிவில் நேச்சுரானா மணி டிஸ்பியூட்டு, பண கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், அப்புறம் கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள் தொடர்பான பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி சொத்து தகராறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்பாக ஒரு புகார் வரும்போது அந்த புகார் மீது போலீசார் வந்து எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த வழிமுறைகளை எவ்வாறு வந்து பின்பற்ற வேண்டும் என்பது குறித்தோ இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து கிரிமினல் சைடு ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்ஸ்லாம் வந்து இந்த தீர்ப்பை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா இந்த இந்த வ- வழக்குடைய தீர்ப்பு வந்து பல்வேறு விஷயங்களை வந்து நமக்கு வந்து சொல்லித்தராங்க. இந்த தீர்ப்புடைய வழக்கு எண் பார்த்தீங்கன்னா criminal O P nine four seven eight of two thousand twenty five. இந்த வழக்கு விசாரணையின் போது இதற்கு இது கூடவே வந்து இது சம்பந்தமான ஒரே பிரச்சனை தொடர்பான ஐந்து வழக்குகள், மொத்தம் ஆறு வழக்குகள் தொடர்பாக ஒரே தீர்ப்பாக வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதை வந்து நீதியரசர் புகழேந்தி அவர்கள் தான் வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை கொடுக்கும்போது எலாபரேட்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது போலீஸோடைய ஹரஸ்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வந்து ஏன் வந்து மக்களை வந்து துன்புறுத்துறீங்க, நீங்கள் உங்களுடைய விசாரணை அந்த வரன்முறை வந்து எவ்வாறு வந்து இருக்க வேண்டும், அந்த விசாரணை வரம்பு வந்து அதிகபட்சமாக வந்து பயன்படுத்தும் போது அது பொதுமக்களுக்கு வந்து தொல்லை தருவதாக இருப்பது, அதனை வந்து தடுத்து நிறுத்துவதற்காக வழிகாட்டுதல் வழிமுறைகளை வந்து இந்த தீர்ப்பின் வாயிலாக வந்து நீ நீதியரசர் வந்து புகழேந்தி அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. இப்போ சிவில் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக புகார்கள் வருவதென்றால் அந்த புகார் இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பு வந்து கரண்ட் பேப்பர் என்கொயரி அப்படின்னு ஒரு கான்செப்டை வச்சுருந்தாங்க. அது சட்டத்தில் எந்த இடத்துலையுமே வந்து சொல்லப்படாத ஒரு கான்செப்டை வைத்துக்கொண்டு போலீஸார் வந்து ஒரு சிஎஸ்ஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எதிராக வந்து இந்த நபர் புகார் கொடுத்துருக்காரு, நீங்கள் வந்து விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் வந்து சர்வ் பண்ணுவாங்க. இப்போ புதுசாக வந்த பிஎன்எஸ்எஸ்ல வந்து ஒன் செவன்ட்டி நைனில் இல்லை வந்து ஏற்கனவே இருந்த சிஆர்பிசி ஒன் சிக்ஸ்டியில் வந்து சம்மன் சர்வ் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. அந்த கரண்ட் பேப்பர் என்கொயரி என்ற கான்செப்டே வந்து சட்டத்தில் சொல்லாதனால போலீஸார் எப்படி வந்து அதை பின்பற்றிட்டு வரீங்க அப்படின்றதையும் வந்து இதில் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த மாதிரி சிவில் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அதில் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் இருக்குதுன்னா அதில் வந்து உடனடியாக வந்து எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்திருக்குதா இல்லையா என்ற ஒரு தெளிவின்மை வந்து இருக்குது, தெளிவாக தெரியல அந்த புகாரில் அப்படின்னு சொல்லப்படும் போது அதில் வந்து ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி முதற்கட்ட விசாரணை வந்து செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அந்த முதற்கட்ட விசாரணை வந்து பதினாலு நாட்களுக்குள் வந்து செய்து முடிக்க வேண்டும். அந்த பதினாலு நாட்களில் வந்து அந்த விசாரணை முடிக்கப்படும் போது அதன் மீது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுது அந்த புகாரில் அப்படின்னு சொல்ல போனாக்கா அதில் வந்து எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்குடைய தீர்ப்பின் அடிப்படையில் வந்து முடிவில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஏழு கட்டளை நெறிமுறைகளை வந்து போலீஸாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதனை வந்து கட்டாயம் வந்து போலீஸார் வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கட்டளை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படும் போது போலீசார் வந்து சிவில் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து தலையீடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவில் சார்ந்த பிரச்சனைகள் மணி டிஸ்பியூட், ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் ஆர் வந்து கான்ட்ராக்ட் ரிலேட்டடான டிஸ்பியூட்லாம் இருக்குது இல்லையா, அது சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்போது அதில் வந்து தலையீடு செய்யக்கூடாதுன்றாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது நெறிமுறை வந்து Current paper enquiry current paper enquiry வந்து போலீசார் வந்து இதுவரை வந்து பின்பற்றி வந்தார்கள். அந்த சட்டத்தில் சொல்லப்படாத அந்த வழிகாட்டுதலை வந்து இதுவரைக்கும் பின்பற்ற பின்பற்றி வந்ததை இந்த தீர்ப்பு வந்த பிறகு உடனடியாக வந்து அந்த மாதிரி ஒரு கான்செப்டை வந்து இனிமேல் செய்யாதீங்க, இனிமேல் பின்பற்றக்கூடாது என்ற விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. மூணாவது நெறிமுறை வந்து சம்மன் இல்லைன்னா வந்து நோட்டீஸ். இதை வந்து பிஎன்எஸ்எஸ்ல வந்து ninety four section and one seventy nine section, இதற்கு முன்பாடி வந்து சிஆர்பிஎஸ்ல வந்து ஒன் சிக்ஸ்டி சம்மன் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சம்மன் நோட்டீஸ்லாம் வந்து போலீசார் வந்து எப்பொழுது அனுப்ப வேண்டும் என்றால், போலீசார் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட பிறகு, அதாவது பிஎன்எஸ்எஸ்ல வந்து section one seventy three clause three இதன்படி வந்து ஒரு எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட பிறகுதான் சம்பந்தப்பட்ட எதிரிக்கு வந்து சம்மனோ நோட்டீஸோ வந்து அனுப்பி அவர்களை வந்து விசாரணைக்கு வர அழைக்க முடியும் என்பதுதான் இந்த மூணாவது நெறிமுறையில் சொல்கிறாங்க. அதை கூடவே வந்து ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி இல்லை சிஎஸ்ஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, இல்லை வந்து பெட்டிஷன் என்கொயரி, இந்த கான்செப்டெல்லாம் வந்து வைத்துக்கொண்டு எதிரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்பி அவர்களை வந்து போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவர்களை வந்து விசாரணை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன இதில் தெரியுதுன்னா, ஒரு பெட்டிஷன் ஒன்று பெண்டிங்கில் இருக்குது, உங்கள் பேரில் வந்து இந்த நபர் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கிறாரு, அந்த பெட்டிஷன் என்கொயரிக்கு நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மனை வந்து அனுப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே சம்மன் அனுப்பப்படும் போது அதில் வந்து எஃப்ஐஆர் நம்பர், கிரைம் நம்பர் சொல்லுவோம், எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பிறகுதான் வந்து சம்மனோ இல்லை நோட்டீஸோ வந்து அனுப்பப்பட வேண்டும் என்ற இதை கட்டாயம் பின்பற்ற வேண்டும்ன்றது இந்த மூணாவது கட்டளை நெறிமுறையில் வந்து சொல்கிறாங்க. நாலாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த ப்ரிலிமினரி என்கொயரின்றது ஒரு புகாரில் தெளிவின்மை வந்து இருக்குது, அதாவது காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிற மாதிரியும் இருக்குது, ஆகாத மாதிரியும் இருக்குது. அப்படின்ற நேரத்தில் வந்து ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி நடைபெறுது, போலீசார் வந்து முதற்கட்ட விசாரணை செய்கிறாங்க. அந்த சமயத்தில் எதிரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா, அதாவது புகார் கொடுத்த நபரை வந்து என்ன ஆதாரங்கள் வந்து எதிரிக்கு எதிராக அந்த சம்பவம் நடந்ததாக, குற்றம் நடந்ததாக வந்து என்ன ஆதாரங்கள் வந்து வைத்துள்ளீர்கள் அப்படின்ற அந்த ஆதாரத்தை வந்து பரிசீலனை செய்யப்படுவதுதான் வந்து அந்த முதற்கட்ட விசாரணை ப்ரிலிமினரி என்கொயரின்றது இதில் வந்து தெளிவுபடுத்துறாங்க. அப்போ அந்த மாதிரியான சமயத்தில் வந்து எதிரிகளுக்கு வந்து சம்மனோ நோட்டீஸோ வந்து அனுப்பி அவர்களை வந்து விசாரணை என்ற பேரில் வந்து அழைக்கக்கூடாது, அழைத்து துன்புறுத்தக்கூடாதுன்றது தான் இந்த நாலாவது பாயிண்ட்ல வந்து சொல்றாங்க. அப்படி வந்து ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி கண்டக்ட் பண்ணும்போது காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுனா உடனடியாக வந்து அதன் மீது வந்து எஃப்ஐஆர் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து எதிரிக்கு வந்து சம்மன் அனுப்பி அவர்களை கூப்பிட்டு விசாரணை செய்யுங்க அப்படின்றத தான் இந்த நாலாவது பாயிண்ட்ல வந்து சொல்றாங்க. அஞ்சாவது நெறிமுறையில வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அந்த கம்ப்ளைண்ட் வந்து சிவில் சார்ந்த புகார்கள் உங்களுடைய ப்ரிலிமினரி என்கொயரி முதற்கட்ட விசாரணை அது ஒரு சிவில் சார்ந்த பிரச்சனை என்று தெரிய வந்தால் உரிய சிவில் நீதிமன்றத்தை அணுக நீங்கள் வந்து அறிவூட்டுதல் செய்யுங்க அந்த புகார் கொடுத்த நபருக்கு புகாரை முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு தான் இதில் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து ஆறாவது பாயிண்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து டிஜிபி, ஏடிஜிபி இவர்களெல்லாம் வந்து சர்க்குலர் வந்து பாஸ் பண்ணாங்க. என்ன சர்க்குலர் அதில் இருந்தது அப்படின்னு சொல்ல போனாக்கா, அந்த சர்க்குலரில் போலீஸார் வந்து சிவில் நேச்சரில் உள்ள ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்து தேவையில்லாமல் தலையீடு செய்தால் அதில் வந்து கட்ட பஞ்சாயத்து வந்து பண்ணக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூன்று தேதிகளில் சர்க்குலர் சுற்றறிக்கை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வந்திருக்கு. இந்த சர்க்குலரில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, போலீஸார் வந்து தேவையில்லாத சிவில் டிஸ்பியூட்டில் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க, கட்ட பஞ்சாயத்து என்ற ஒரு விஷயத்தை வந்து செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சர்க்குலருடன் இந்த தீர்ப்பையும் வந்து சொல்லப்பட்ட இந்த நெறிமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டும். புதிதாக வந்து இந்த தீர்ப்பை இணைத்து இந்த சர்க்குலர்லாம் வந்து சேர்த்து நீங்கள் வந்து இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து இந்த தீர்ப்பு மற்றும் இந்த சர்க்குலர்லாம் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபிக்கு வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஏழாவது நெறிமுறை, ஏழாவது பாயிண்ட்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சர்க்குலர் மற்றும் இந்த தீர்ப்பை வந்து போலீசார் வந்து எந்த சூழ்நிலையாவது வந்து மீறினால் அவர்கள் மீது வந்து துறை ரீதியான நடவடிக்கை வந்து கட்டாயம் வந்து எடுக்கப்பட வேண்டும் என்றுதான் இந்த ஏழாவது பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து இந்த தீர்ப்பின் வாயிலாக வந்து என்ன சொல்றாங்க உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாக்கா, போலீசார் வந்து கட்ட பஞ்சாயத்து என்ற ஒரு விஷயத்தை வந்து செய்தால் அவர்கள் மீது வந்து துறை ரீதியாக ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும். அதனை வந்து போலீஸ் கமிட்டி இருக்கிறாங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து அந்த போலீஸ் கமிட்டி கிட்ட வந்து நம்ம வந்து புகாரில் வந்து கொடுக்கலாம். அதற்கப்புறம் வந்து நம்ம அவர்கள் மீது வந்து உயர்நீதிமன்றத்தில் கூட வழக்கு வந்து தொடரலாம். இந்த ஏன் வந்து இந்த தீர்ப்பில் வந்து முக்கியமாக வந்து ஒரு ஒரு பர்சனோடைய பர்சனல் லிபர்ட்டி, ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம் வந்து பறிபோகிறது என்பது முக்கிய விஷயமாக வந்து பார்க்குறாங்க. போலீஸார் வந்து ஒரு புகார் வந்திருக்கு உங்க எதிராக, நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பி ஒருத்தவங்களை கூப்பிட்டு அவர்களுக்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடாது. அதனையெல்லாம் வந்து தடுப்பதற்காக தான் வந்து நீதிமன்றம் இந்த முக்கியமான வந்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த தீர்ப்பை வந்து இதன் பின்பு அனைத்து காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களும் வந்து இந்த தீர்ப்பை பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அந்த விஷயத்தையும் வந்து இந்த தீர்ப்பின் வாயிலாக வந்து சொல்றாங்க. அப்ப இது எவ்வளவு முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வைத்து ஒரு பர்சனனுடைய பர்சனல் லிபர்ட்டி, ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம் வந்து பறிபோவதை தடுப்பதற்காக ஒரு தீர்ப்பு தான் இது வந்து. அப்ப போலீசாருக்கு வந்து விசாரணை என்ற ஒரு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து நமக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாமலே நமக்கு வந்து சம்மன் கொடுத்து கூப்பிட்டுக்கிட்டு நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் வரணும் அப்படிலாம் சொல்லிட்டு கூப்பிட்டு நம்மளை தொல்லைப்படுத்தினால் நம்மளுடைய personal liberty article twenty one வந்து வயலேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு வந்து நம்ம வழக்கு தொடுக்கலாம். இந்த முக்கியமாக போலீசார் வந்து இதை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் அவர்கள் மீதே வந்து துறை ரீதியான நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த தீர்ப்பில் வந்து சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலில் பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.